ஆக்டர் jayam Ravi அவர்களுடைய மனைவியான Aarti அவர்கள் சில விஷயங்களை கோபமா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவுல வெளியிட்டிருக்காங்க. ஒரு பக்கம் jayam Ravi ரொம்பவுமே சந்தோஷமா ஒரு திருமண நிகழ்வுல தன்னுடைய ஃப்ரெண்டான பாடகி கூட சேர்ந்து அதுவும் ஒரே ட்ரெஸ் போட்டு கலந்துகிட்ட விஷயம் சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக, இதை பார்த்து தான் ஆர்த்தி ரவி இந்த மாதிரியான ஒரு போஸ்ட் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஆர்த்தி அவர்கள் சொல்றப்போ, ஒரு வருட காலமா நான் ரொம்பவுமே அமைதியா இருந்தேன். அதுக்கு காரணம் நான் வீக் அப்படிங்கிறது கிடையாது. நான் ரொம்பவுமே அமைதியா இருந்ததுக்கு காரணம் என்னுடைய குழந்தைங்களுக்கு அமைதி வேணும் அப்படின்னு தான். ஆனா என் மேல மட்டும்தான் இப்ப வரையும் அக்யூசேஷன் அப்படிங்கிறது வச்சுக்கிட்டே இருக்காங்க. என் மேல மட்டும்தான் தப்பு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் தான் இப்போ வரையும் தொடர்ந்துட்டு இருக்கு. பதினெட்டு வருடங்களுக்கு மேலா நான் வச்சிருந்த நம்பிக்கையை ஒருத்தர் சில நொடிகள்லயே பிரிஞ்சுட்டு போனதை என்னால இப்போ வரையும் ஏத்துக்க முடியல. இப்போ வரையும் எனக்கு டைவர்ஸ் கிடைக்கல. நான் டைவர்ஸ் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் நினைச்சிட்டு இருக்கேன். என்னுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல கூட இல்லை இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்ல கூட நான் எப்பயுமே அவருடைய பேரை எடுத்ததே கிடையாது. ஆர்த்தி ரவின்னு தான் இப்போ வரையும் இருக்கு. ஆனா யாரும் அதை மதிக்கிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. நான் ஒரு விமனா தான் இந்த விஷயத்த சொல்றேன். என்னுடைய குழந்தைங்களுக்கு அப்பா கண்டிப்பா தேவை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆர்த்தி ரவி அவர்கள் பேசும்பொழுதே தெரியுது எப்போ வரையும் jayam Ravi கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்கன்னு. ஆனா jayam Ravi இதை பத்தி எதுவுமே கண்டுக்காம அவர் ஒரு பக்கம் அவருடைய லைஃப்ல ரொம்பவுமே ஹாப்பியா இருக்கிறது என்னதான் நடக்குது இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படிதான் தோண வைக்குது.